உளவுத்துறை அதிகாரிகள், அந்த ஒய் பிரிவு அதிகாரிகள் அவனும் சேர்ந்துல ஓடி போயிட்டான். பொதுமக்களை பாதுகாக்க வேண்டிய உளவுத்துறை அதிகாரிகள் இந்த ஆளை மாத்திரம் காப்பாற்றி கொடுத்து திரும்ப தானே காப்பாற்றிட்டு போயிட்டான். அவெல்லாம் உளவுத்துறை அதிகாரிகள். இப்படிப்பட்ட ஆளுங்களை வச்சுக்கிட்டு நீ வந்து கட்சி நடத்திக்கிட்டு இருக்கிற, நம்பிக்கிட்டு இருக்கிற. இப்போ ராஜீவ்காந்தி மர்டர் நடந்ததுங்க, ஒரு காங்கிரஸ்காரன் சாவல ராஜீவ்காந்தியை தவிர. அவருக்கு பாதுகாப்பாக போன 18 போலீஸ் அதிகாரிகள் செத்தாங்க, அத்தனை பேர் செத்தாங்க. ஒரு காங்கிரஸ் கட்சி தலைவன் கூட சாகல. ராஜீவ்காந்தி மரணத்தில் இருந்த மிகப்பெரிய விவகாரம் கரெக்டாக சொல்றாங்களே, அந்த இந்திரா காந்திக்கு மாலை போட்டுட்டு இவர் இப்படி ரோடை கிராஸ் பண்ணும்போது அது வரணும் இடிச்சுக்கிட்டு வந்த அத்தனை தலைவர்களும் அப்படியே பிரிஞ்சு அவன் அவன் தள்ளி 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 போயிட்டு இருக்கான். ஒருத்தன் சாகலை. இன்னைக்கு ஒரு அந்த கேள்விக்கு பதில் இல்லை.
ராஜீவ்காந்தி அவர்களுடைய இறப்புல.
ராஜீவ்காந்தி இறந்த போது அரசியல் தலைவர் இறந்தது யாருன்னு பார்த்தாக்க ராஜீவ்காந்தி ஒருத்தர் மட்டுமே. அதே மாதிரி தான் இப்போ பொதுமக்களை வந்து நான் கூட்டத்தில் நசுங்கிக்கிட்டு இருக்காங்க. உளவுத்துறை அதிகாரிகள், ஓய்ப்பிரிவு அதிகாரிகளுடைய வேலை என்ன? பொதுமக்களையும் காப்பாற்றுறது தானே. இவன் இறங்கி போய் அந்த கூட்டத்தில் கண்ட்ரோல் பண்ணியிருக்கணும் இல்லை, இவனும் சேர்ந்து ஓடுறான். என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க அவங்க மேலே? விஜய் என்ன சொல்லியிருக்கணும்? நான் என்ன பார்த்துக்கிறேன், அவங்கள போய் பாருங்கன்னு சொல்லியிருக்கணும் இல்லை. தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு ஓடி போய் 15 நிமிஷத்துல 7 மணி நேரம் ஆன ஒரு ட்ரிப்பு திரும்பி போகும்போது 15 நிமிஷத்துல போய் மெட்ராஸில் சேர்ந்துட்டார்.
இல்லை போலீஸ்.